அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். குரு நாடி ஜோதிட நிலையம், Vaitheeswaran Koil, பாரம்பரிய கணித ஜோதிடர் மற்றும் நாடி ஜோதிடர் ஜெய செல்வகணபதி. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய, அதாவது செல்வ வளம், அதாவது சம்பார்த்தனை செஞ்சிட்டு இருக்கோம், சம்பாதிக்கிற ஏதோ சம்பாரிச்சிட்டு இருக்கோம், பெரிய அளவுல எந்த விதமான முன்னேற்றங்களும் இல்லை, பொருளாதாரத்துல உயர்வு இல்லை. இந்த பொருளாதார உயர்வு அடையணும், அதுக்கு பல்வேறு முயற்சிகள் எடுத்து பல்வேறு வழிபாடுகள் எல்லாம் செய்திருந்தாலும் கூட இந்த இடத்துக்கு ஒரு முறை சென்று வழிபாடு செஞ்சு வாருங்கள். எந்த வழிபாடுமே அதுக்கு குறிப்பிட்ட ஒரு ஒரு காலங்கள் இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த நேரத்துல தான் அதனுடைய ஆற்றல்ங்கிறது இருக்கும். அப்ப நாம போய் வழிபட்டுக்கிட்டு வரும்போது நமக்கு நிச்சயமா நம்மளுடைய எண்ணங்கள் பிரதிபலிக்கும். நீங்க செல்ல வேண்டிய ஆலயம் திருப்புட்குழி, வேலூர் சென்னை இடையில இருக்கு இந்த ஆலயம். திருப்புட்குழி விஜயராகவ பெருமாள் வைணவத்தலம். இந்த ஆலயத்துக்கு எப்ப போகணும் அப்படின்னீங்கன்னா அமாவாசையில போகணும். அமாவாசையில போய் நீங்க வழிபாடு செய்யணும். அமாவாசை அன்னைக்கு அந்த ஆலயத்துக்கு சென்று காலை வேளையில அங்கு நீராடி பெருமாளுக்கு, விஜயராகவ பெருமாள் தாயாருக்கு வஸ்திரம் சாற்றி மாலை சாற்றி அர்ச்சனை செய்து தங்களால் இயன்ற அன்னங்களை ஏழைகளுக்கு கொடுத்து ஆசி பெற்றால் தங்களுடைய வறுமை என்பது படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகளும், ஒரு இரண்டு மூன்று அமாவாசை வழிபாடு செய்தாலே நிறைய மாற்றங்கள் தங்களுக்கு உண்டாகும். நன்றி, வணக்கம்.